கரூரில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பிரதீப் என்பவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் பகுதியில் கடந்த 7/6/2025 அன்று இரவு ரூபன் குமார், வயது 28 என்பவர் காந்திநகர் பிள்ளையார் கோவில் அருகே நடந்து சென்றிருந்த போது நின்று கொண்டிருந்த பிரதீப், வயது 25 என்பவர் கெட்ட வார்த்தைகள் திட்டி கையில் வைத்திருந்த பீர் பாட்டிலால் தாக்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து ரூபன்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது தங்கையின் வாக்குமூலம் பெற்று கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து பிரதீப் என்பவரை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டார். இவர் மீது வேலாயுதம்பாளையம் காவல் நிலையத்தில் போஸ்கோ வழக்கு உள்ளிட்ட 3 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பிரதீப் என்பவரை கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிந்துரையின் பேரில் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின்படி குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.